வணக்கம். தமிழ்ப்பண் இணையத்திற்காக பாக்கம் தமிழன். கண்கள் கண்களுடைய படலங்கள் மென்மையாக கரைவதற்கும் அதனுடைய பார்வை தெளிவடைவதற்காக முன்னோர்கள் வழங்கிய மருந்துகளில் ஒன்று கலாமலரில் நெய்யம் செய்வது அல்லது கலாமலரில் தீநீர் எடுத்து அந்த தீநீரை கண்களுக்கு வழங்குவது. இது கலாமலர். இன்றைக்கு நாம் கலாமலரை பறித்து அதிலே நல்ல நல்ல தேங்காய் நெய்யில் வெயிலில் சூரியப்புடம் என்று சொல்லக்கூடிய வெயிலில் வைத்து எடுக்கப் போகிறோம். ஏற்கனவே தும்பை மலரில் அது சூரியப்புடம் வைத்து எடுக்கப்பட்டது இருக்கிறது. அதிலே மறுபடியும் இந்த கலா மலரை வைத்து போடுகிறோம். அதன் பிறகு நந்தியாவட்டை மலரை வைத்து சூரியப்புடம் வைப்பது. இப்படி இந்த மூன்று மலர்களில் வைத்து வைத்த மருந்தை எடுத்து நாம் கண்களுக்கு ஒவ்வொரு சொட்டாக வழங்கி வந்தால் கண் பார்வையில் தெளிவில்லாத தன்மை, புகை மூட்டம் போல இருப்பதற்கு சரியாக அமையும் என்பதற்கான மருந்துகளை செய்திருக்கிறோம். இன்றைக்கு தொடங்கியிருக்கிற நந்தியா, அதாவது கலா மலர், நான் ஏற்கனவே தும்பை மலரில் நெய்யம் எழுதியிருக்கிறோம். இப்போது வந்து நாம் தும்பை ம நம்முடைய கலா மலரில் எடுக்கிறோம். நன்றி, வணக்கம். பாக்கம் தமிழன் தோட்டத்திலிருந்து தமிழ் பணி இணையத்திற்காக வணக்கம்.